குருவே துணை. Om Muruga. இன்று பருத்தமுலை சிறுத்த இடை என்ற வேல்மாறல் பாடலின் இரண்டாவது வார்த்தையான சிறுத்த இடை என்பதற்கான உள்ளர்த்தத்தை பார்க்கலாம். வேல் நக்கீரரை எப்படி காத்தது என்பது ஏற்கனவே பார்த்தோம். இப்பொழுது வள்ளி எதை காத்தாள் என்பதை பார்க்கலாம். வள்ளி தினைப்புனத்தை காத்தாள். அதாவது தினை என்ற பயிர் விளைகின்ற நிலத்தை காத்தாள் என்று பொருள். ஆனால் அதன் உள்ளர்த்தம் என்னவென்றால், தினைப்புனம் என்றால் நெஞ்சகம். அந்த நெஞ்சகமாகிய பூமி வெளியில் இருக்கும் காடுகள் என்னவென்றால் ஆணவம், மாயை போன்றவை. அந்த காடுகளையெல்லாம் வெட்டி அடுத்து உழவு செய்வதற்கு தடையாக உள்ள அகங்காரம் என்ற கற்களை எல்லாம் வெட்டி எடுத்து நமது நெஞ்சகமாகிய பூமியை தயார் செய்கிறோம். அடுத்தது மௌனம் என்பதையே வித்தாக போட்டு, அதாவது அதிகம் பேசாமல் சும்மா இருக்க வேண்டும். அந்த மௌனத்தை வித்தாக போட்டு அன்பு என்ற நீரை ஊற்றினால் முக்தி என்ற பயிர் விளைந்துவிடும். அந்த பயிர் விளைந்தவுடன் பறவை கூட்டங்கள் வந்துவிடும். அந்த பறவை கூட்டங்கள் எவை என்றால் காமம், கோபம், ஆசை, மாயை இவை அனைத்துமாகும். நாம் தவம் செய்யும் போதுதான் கோபம் வரும், ஆசை வரும், அனைத்தும் வரும். ஆக இந்த பறவை கூட்டங்கள் அனைத்தையும் இறைவனின் நாமம் என்ற கல்லை விட்டெறிந்து காவல் காக்க வேண்டும். இந்த காத்தலை யார் செய்கிறார் என்றால் வள்ளி செய்கிறாள். அதனால்தான் அவள் இச்சா சக்தியாக இருக்கிறாள். அருணகிரிநாதர் சிறுத்த இடை என்று குறிப்பிடுகிறார். அவள் மெல்லிய சின்ன இடையை உடைய சிறுமியாக இருப்பதனால்தான் அங்கும் இங்கும் ஓடி பறவைகளையெல்லாம் துரத்தி கல்லை விட்டு எறிந்து நம் அனைவரையும் காக்கிறாள். எனவே வேல் எப்படி நக்கீரரை காத்ததோ அதேபோல் சிற்று இடையை உடைய வள்ளியும் அழகிய தினைப்புனத்தை காக்கிறாள் என்று கூறுகிறார். அருணகிரிநாதர் இங்கு வேலும் வள்ளியும் காத்தல் என்ற தொழிலை எப்படி செய்கிறார்கள் என்று மிக அழகாக குறிப்பிடுகிறார். அடுத்த பதிவில் அழித்தல் என்ற தொழிலை வேலும் வள்ளியும் எப்படி செய்கிறார்கள் என்பதை பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Om Muruga.